உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் சேரணும் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் சேரும் பெறுவதற்கு காலையாக அந்த காலையில எப்படி மனக்கிட்ட ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமயத்திலே ஆடு வரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆலை அவரும் வடமஞ்சுவரட்டினுடைய வரலாறு மாறிய மூத்த வரலையாளர் ஏனகு விதநாயகர் சரி மாதிரி வடமாறு நிகழ்ச்சிக்கு அடைசன் நேர வரைய பெருமை பத்துக்குக் கொண்டிருக்கிறா பந்தைய மாற்றினுடைய வட நீங்கலையும் காளையின் நோற்றாய கழுத்தீங்கா சீக்கிர புள்ளிடா அப்படி வாங்க சரியா என்

இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசிலை எட்டி பறிப்பதற்கு ஒரு சாலைக்கு பெருமை சேத்திடமா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அறியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை இந்த மாதிரி வடமாறு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதையோடு வரையப்படுவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வடவரையாளரும் வடமஞ்சுவரத்தினுடைய வரவேறுமாய மூத்த வரவேறாளர் எனது பெருநாதர் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா ஏழல் சவுந்தரபாணி நகரில் வடக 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 என அங்கேடு வைக்கப்படுகிறார்கள் இந்த மாதிரி வடமாறு நிகழ்ச்சிக்கு அனைத்து வரியப்பட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பந்தய மாட்டினுடைய வெறுமையாளரும் பந்தய மாட்டினுடைய வருணையாளரும் ஆகியா வட மஞ்சு மூத்த வருணையாளர் தொடர்ந்து செதுமுடியை சேர்ந்த அருமையப்பா எனக்கு குருநாதர் சவுந்தர பாண்டியன் அவர்களை வருங்க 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 என அன்போடு அமைக்க முடிகிறார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பதிப்பாக சங்கம்பட்டி கேப்டன் குமார் அவர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பணிக்கு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வளர்ந்து பரிசுகளும் விடுவதற்கு காடையா காடுவர்களா கே நெடுஞ்சல் சுப்பையர்கள் சார்பாக ஒன்றெல்லாம் நிரமித்திருந்து

காலா கால நேரங்கள் நெருங்கி வைத்தனா காலங்கள் வரங்கி வைத்தனா பிரச்சனை பெறுவதற்கு திருச்சி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா மதுரை மாவட்டம் மஞ்சு நகரன் ராமேஸ்வரன் நினைவாக குமார காங்கினி சாடை ராஜ கம்பீரமான உலகத்தோடு வலமலக்கப்பட்டு உரையாடிக்கொண்டிருக்கின்றன அந்த வேலையை எப்படியும் பிடிக்க திருவங்க ஒரே உலகத்தோடு உரே கொண்டிருக்கின்ற வேள் வாஜை வாழ்க்கொண்டே நாடு வாஜீ அம்மாள் அம்மன் பட்டி அப்பப்பு அப்பகுரு சுதேவனும் நடம போராடி போராடி இந்த கடமையான போருங்க சமயத்திலே ஆடுகளில் அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை வண்டி நகரம் ராமசேவன் நினைவாக குமார் அவர்களது தாங்கிலே வாலை அந்த காலையில எப்படி மணக்கிட்டீர்கள் ஒரே நோக்கத்தினோடு பாகல் வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் கட்டி அப்பு குரு சீரர்களும் இந்த துதிப்புணர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசுகள் வெற்றி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேத்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி எடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் ஆட்கள் மூக்கல்லு மல்லி தந்திர வெற்றி பல்சில எட்டி பல்திட ஒரே ஜாலைக்கு பெருமை சேத்திரவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா யாரென்று பொருள்கிறென்று பார்ப்போம் இன்றைய வீரர் யாலையை வர அந்த வரலாற்றினை பறிப்பதற்கு ஒரே ஜாலையா ஒன்பது வீரர்களா சிரிப்பு எழுதியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் காலனை நேற்றாக படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆதி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நாளை வஞ்சி நகரம் ராம சேர்ந்த நினைவாக குமார் அவர்களது தாங்கி காலை அந்த காலையினை எப்படி மடக்கிட்டீர்கள் என்று ஒரே நோக்கத்தோடு வனம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடி வாசிகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரு சீரர்களும் துணிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் மாட்டு உரிமையாளர்களே மாடுபடும் வீரர்களே காலை களம் அழுத்திவிடப்பட்டு சரியாக ஐந்து நீரம் நிறைவேற்ற பெருமகிழ்ச்சியோடு நிரூபித்துக் கொள்கின்றோம் ஐந்து நீரம் நிறைவேற்றாலும்

யார் என்று பொருத்தி தார் போன் ஓட வித்து ரசிப்பது மஞ்சி விருத்தி தாவ விசி ரசிச்சுப்பது தன் கத்து விட்டு ரசிச்சுவதான் நடமஞ்சி நெருத்து என்று ஒரே நோக்கத் தோடு தன் சமயத்திலே ஆதி கிடத்தை அலங்கரித்து கொண்டு விக்கின்றதால் வஞ்சி நகரம் ராமசண நிலைவாகர் குமார் அவர்களை அந்த காலையினை எப்படி மறக்க செய்யும் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற மீனர்கள் வாய் வாய்ப்போட்டை நாடு வாசி அம்மன் துறையோடு அம்மன் பட்டி அப்பு குறிச்சி மிக திருப்புற வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசால கள்ளம்பட்டி குன்றாம் சார் ஆயிரத்தி எட்டு கள்ளம்பட்டி ஊராட்சி செயலாளர் வீணா சார் ஆயிரத்தி எட்டு இந்த மாட்டிற்கு கேப்டன் சார்

அழகர் சாமி அவர்களை வருக வருக நான் போது அழைக்கப்படுகிறார்கள் என நாளோடு வடமாறு நிகழ்ச்சி இருக்கு அழைப்பு நிகழ்ச்சி வரியப்பட்டு பொறுப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாடிவாசலில் தலை சிறந்த காலைகள் பங்கு பெற வைக்கின்ற நாட்டினுடைய உரிமையாளர் நகரப்பட்டி பூசாரி அவர்களை வருக வரு என ஒரு வருஷம் அவர்களுக்கு வெள்ளம்பட்டி விழாக்களு சிரமிக்கப்படுகின்றன தமயத்திலே ஆண்டு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற

நகரப்பட்டிற்கு முதல் சேர்க்கின்ற நகரப்பட்டி வாடிவாசன் நகரப்பட்டி பூசாரி சருவாயர் ஒன்று ஐநூத்தி பரிசு மேலும் இந்த மாற்றிக்கு சிறப்பு பரிசாக எம் நடராஜன் நகரப்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அக்கசட்டமான சிறப்பு பரிசுகள் வந்து சமீபம் வந்து வந்தனர் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தேனை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இதனை தொடர்ந்து மூன்றாவது நிகழ்ச்சியிலே வளம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் மாவட்ட எதிர்பார்த்து காத்து சொல்லி மதுரை மாவட்ட பீலையூர் தனபால் தேவர் கோச்சடையான் நாளை

இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகள மாட்டினுடைய உரிமையாளர்களே மாறுபடி வீரர்களே காலை களம் அழுத்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு நினைப்படுத்திக் காலை களம் அழுத்திவிடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் புள்ளட்ராஜ் அவர்களுக்கு விழாக்கம் செய்வதா பொன்னாடு பெரும் பெருமிக்கப்படுகிறது ார் நீங்கள் எல்லாம் அவர் எதிர்காட்டு காத்துக்கடி நிற்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் தென்னமராவல் எம்ஜிஆர் கள்ளம்பட்டி மண்ணிலே அலுவலித்துக் கொண்டிருக்கின்ற தாய் கிராமம் கள்ளம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆரணி பொங்கல் உச்ச விழாவினை முன்னிட்டு கருணம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கருணம்பட்டி சாவல்காரன் வடமாறு குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் மாவீரர் முதலாம் ஆண்டு வடமாறு நிகழ்ச்சியில இரண்டாவது நிமிஷத்து நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு உரையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் நினைவாக குமார் அவர்களது வேண்டுகோள் அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை வங்கி நகரம் நினைவாக குமார் அவர்களது காலை அந்த காலையில எப்படி மடக்கிட்ட ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து இருக்கின்ற வீரர்கள்

குமார் அவர்களது டாங்கிலி காலை அந்த காலைகளை எப்படி மடக்கி தீரும் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடி வாசிரி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரு சீரர்கள் புதுப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசுத்தர்களும் தொடர்பு பரிசுகளும் பெருவதற்கு காலவா காலவீர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடலாம்

தம்பி தம்பி தமிழ் தம்பி மாற்றி தவக்கூடாது மதுரை மாவட்டத்திற்கு மாவட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராட ஒன்றியம் கள்ளம்பாட்டி அருள்மிகு முத்துமாரியம் கோயிலுடைய பொங்கல் திருநாளை பண்ணிட்டு முதலாம் ஆண்டு கள்ளம்பாட்டி சாதல் பரம்ப இணைந்து நடத்த முதலாம் ஆண்டு மாதம் நடமாடும்

வன்னி நேரத்தில் நினைவாய குமார் அவரது காலை தம்பி வீரமான கோபுரத்தோடு பலமுடக்கப்பட்டியலை ஆடிக்கொண்டிருக்கின்றன அந்த காலையை எப்படி பிடித்த பரிசுத்தவன் போராட்டம் நேற்றிற்கு மருந்து இழந்த ஒரே நேரத்தில் அம்மன் பட்டியல் சொன்னார் அப்படின்ற

இந்த கிராமத்தில் மேட்டல ஏத்தறவிடவே ஆமா தமிழ்நாடு வடமாடு வடசெங்கப்பத்தோட விதிமுறைகள் வெற்றப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வடமாடு விழா எங்க பாத்துற காளியும் விரந்த காளிய மீரர் குழு புறப்படுறீங்க 11 வடமாடு வீரசிகளிலே வந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்னடமல்லான் சிறப்பு தேர் வெற்றிவலம் வந்து கொண்டிருக்கும் மஞ்சி நகரத்துல நம்ம ராமசேகர் தினையார் குமார் அவருடைய காளை

சிறப்பான மாநாட்டம் பொன்னமராமது கள்ளம்பாண்டி அருள்மிகு சரி ஒத்தமாக முதலினுடைய திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் நிலைச்சரியும் சார்ந்த சாய்காரின் சார்ந்த முதலாமோடு நிறைவேற்றப்பட்டிருக்கிற மாதிரி திருவிழா பரிசுக்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை பெருமை ஏழைக்கு சிவகங்கை மாலக்கமா மதுரை மாலக்கமா நாகை வாய்ப்பேட்டை மாதிரி சொன்ன அம்மன் பட்டிக்கு பெருமை வேண்டுமா வேற நிலை எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் படகு சேரணும்னா எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் படகு சேரணும்னா பரிசு தொகை காளையா காலையா காலையா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடாவா கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துடாவா காலையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துடாவா